ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ஸ்மூத்தாக நார்மலாக தான் போச்சு இன்றைக்கி எபிசோட். குமரன் வந்து ஊருக்கு கிளம்புறது அது ரிலேட்டடாக. ஆனால் கங்காவோட வார்த்தைகள் அப்படியே குத்தி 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 காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து பேசலாம். அவர் போகிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு வலி கூட தாண்டி அந்த வலியையுமே அவங்க வந்து கோவமாக வெறுப்பாக அப்படி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தானே பார்க்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேலே குமரனுக்கும் கோவம் வந்து அந்த பர்ஸ்ட் அவுட் ஆகிறது கொஞ்சம் பேசுகிற டோனை விட கொஞ்சம் பெருசாக பேசினார். ஆனாலுமே அவர் பேசினதுக்கு திரும்ப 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 இவங்களும் ஆர்கியூ பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அதை ரியலைஸ் பண்ணவே இல்லை கங்கா பொறுத்த வரைக்கும். அந்த ஒரு வருத்தம் இருக்குது, பாவண்டா குமரன் அப்படிங்கிற மாதிரி. கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ரெடி ஆகி எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு கிளம்புறாரு. விஜய் எல்லாரும் விசாரிச்சிட்டோம், நல்ல கம்பெனி தான், நல்ல இதுதான், ஹோட்டல் தான் தங்குறது அப்படின்ற மாதிரி அதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. கங்கா இல்லாமல் இருக்காங்க. கங்காவை கூப்பிடுறாங்க. ஆனாலும் கொஞ்சம் அப்படியே கண்ணு கலங்கி போய் லவ் இருக்குது. லவ்வை தாண்டி காவேரி நல்லா இருக்கா, காவேரி நல்லா இருக்கான்றதை மட்டும்தான் பற்றி பேசுகிறாங்க கங்கா. அவங்களோட லைஃப் எப்படி இருக்கணும், எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கவே இல்லை சுத்தமாக. குழந்தைக்காக போகிறேன்னு இப்போ ஏமாத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி குமரன் கிட்ட வந்து சண்டை போடுறது. காவேரியை பாரு, அவங்க புருஷன் விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகரல, அப்படி இருந்தாலும் உனக்கு பிடிக்காதே கங்கா, அவங்க கூட இருந்தாலும் நீ சந்தோஷமாக இருக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு சரியான ஒரு கேள்வி தான் கேட்டிருந்தாரு இன்னைக்கு குமரன். அதுக்கான பதிலும் வந்து கங்கா கிட்ட இல்லை. கிளம்புறதுக்கு போகிறாரு. ஆனால் கங்கா வந்து நான் போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. நிவினும் நம்மளோட விஜயும் வந்து ரெண்டு பேரும் போய் வழி அனுப்புறதுக்கு போகிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்கேன் ரிலேட்டடாக கொஞ்சம் பயம் இருந்துகிட்ருக்கு விஜய்க்கு. அந்த பழைய ஸ்கேனை எடுத்து பார்த்துட்டு பயந்துட்டுருக்கார் போல இருக்குது. இங்கே காவேரி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம இப்போ குழந்தை வந்து பார்க்க போகிறோம் 5 மாதம் ஸ்கேனில் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பி. இவளோட சந்தோஷம் இந்த ஸ்கேனை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நிலைக்கணும் அப்படின்ற மாதிரி கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிகிட்ருக்காரு. இங்கே காவேரி ரொம்ப ஹாப்பியாக ஹக் பண்ணிவிட்டு அவங்களோட அந்த ஸ்பெஷலான மூமெண்ட்டை நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு பயம் பதட்டம் தான் இருக்குது. ஃபீவர் வந்திருந்தால் குழந்தைக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகும் அப்படின்ட்டு. ஃபீவர் தான் வரலையே, ஏன் இந்த பயம் அப்படின்னாலும் இந்த ஸ்கேன் தான் வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பயம் இருக்குது. இங்கே ஸ்கேன் எடுக்க போகலாம் அப்படின்னு போகும்போது கிளம்பும்போது பார்த்திங்கன்னா கங்கா ரூம்குள்ளே உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. அனுப்புறதை அனுப்பி விட்டுட்டு என்னம்மா அழுக வேண்டி கிடக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. 4 பேரும் ஒன்றா தான் ஸ்கேன் எடுக்க போகிறாங்க. ப்ரமோ பார்த்துருப்போம். ப்ரமோவில் வந்து எதுவும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க போல இருக்குது 2 பேர் குழந்தைக்கும். ஆனால் இங்கே என்னென்னா காவேரியோட குழந்தைக்காக அம்மா வேண்டிட்டு அங்கே பிரதேசனம் வர்றது அது கொஞ்சம் கங்காக்கு வந்து பொறாமையாக இருக்குது. என் குழந்தைக்கும் தானே ப்ராப்ளம் வரும்னு நினச்சி நான் ஃபீல் பண்ணேன், ஆனால் நீ அவள் குழந்தைக்கு மட்டும் பரிகாரம் பண்ணுறல்ல அப்படிங்கிற மாதிரி. இங்கே அம்மாவும் சரி விஜயும் சரி என்ன சூழ்நிலை அப்படிங்கிறத கங்கா கிட்ட சொல்லலை. அதனால் கங்காக்கும் தெரியல. இது வந்து குழந்தைங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பொறாமன்றது இருக்க தான் செய்யும். அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவளும் உன்னோட குழந்தை, நானும் உன்னோட குழந்தை, அவளுக்கு மட்டும் ஏன் அந்த ஸ்பெஷல் கேர் அப்படிங்கிறது ஜென்ரலான ஒரு விஷயம்தான், எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு விஷயம்தான். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.